இந்த வீடியோவில் வந்து நம்ம சமீபத்தில் போலீஸ் எக்ஸாமில் கேட்ட தமிழ் கொஷின் பற்றி பார்க்கலாம். ஐ மீன் ஒரே எக்ஸாமில் ஒரே ஏரியாவிலேருந்து 4 கொஷின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அது என்னன்னு பார்க்கலாம். வல்லினம் மிகும் மிகா இடம். வல்லினம் மிகும் மற்றும் மிகா இடங்கள்லேருந்து 4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க ஒரே எக்ஸாமில். சமீபத்தில் நடந்த போலீஸ் எக்ஸாமில் இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கொஸ்டின் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, என ஆக, என ஆக சொல்லுருவின் பின் வல்லினம் மிகும் கொடுத்துருக்காங்க. என ஆக, எட ஆக மிகும்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டு தான். எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, என கேட்டார், என கேட்டார். அடுத்தது வருவதாக கூறினார், வருவதாக கூறு. ஓகேவா? இக்கு வரும். என கேட்டார் இக்கு வரும். வருவதாக கூறுன்றதுலையும் இக்கு வரும். வல்லினம் மிகும். என ஆகல சொல்லுருவின் பின் வல்லினம் மிகும். So correct. நிலைமொழி உயர்திணையாக, முக்கியம் இது, உயர்திணையாக வரும்போது தான் வல்லினம் மிகும். சாரி, மிகாது. கரெக்டு தான், கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு கூற்றுமே சரிதான். இதுக்கு எடுத்துக்காட்டு பார்ப்போம். நிலைமொழி உயர்திணையாய் அமையும் இடத்தில் வல்லினம் மிகாது, சரிதான். எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, தலைவி கூற்று. இந்த இக்கு போடக்கூடாது, ஏன்னா தலைவின்றது உயர்திணை. ஓகேவா? உயர்திணையில் வரும்போது மிகாது. அடுத்தது தொண்டர் படை. தொண்டர் அப்படின்றது உயர்திணை, மக்கள் தானே. தொண்டர் படை இப்புன்றது வரக்கூடாது, வல்லினம் மிகாது. ஸோ ரெண்டுமே கரெக்டு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, வல்லினம் மிகும் மிகா இடத்துல எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள். அடுத்தது வாழ்த்துக்கள் வல்லினம் மிகும்னு கொடுத்துருக்காங்க. தவறானது கேட்டிருக்காங்க, இதுதான் தவறு. ஓகேவா? வாழ்த்துக்கள் அப்படின்றதுல என்ன ஆகாது அப்படின்னா மிகாது. ஓகேவா? இதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் இருக்குது, சாரி, இங்கே ஒரு கொஸ்டின் இருக்குது பாருங்கள், 79. இங்கே என்ன கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா, சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். சுட்டு பெயரின் பின் வல்லினம் மிகும்னு கொடுத்துருக்காங்க. சாரி, மிகாது. அப்போ இது தவறு. சுட்டு பெயர்னா அது இது, அது இது. சுட்டு பெயரின் பின் வல்லினம் மிகாதுன்னு வந்திருக்கணும். அப்போ இது தவறு. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது, சரிதான். அப்போ என்ன கூற்றுன்னு பாருங்கள், ரெண்டு மட்டும் சரி. சுட்டு பெயர்னா அது இது, அது செய், இச்சு போடக்கூடாது, அது செய். அடுத்தது இது கான், இக்கு போடக்கூடாது. ஓகேவா? மிகாது, ஏன்னா மிகாது, சுட்டு பெயரில் மிகாது. வினைத்தொகையில் மிகாது. ஸோ சரிதான். வினைத்தொகைக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடி தண்ணீர், குடி தண்ணீர் மிகாது. ஸோ சரி, குடி தண்ணீர் மிகாது. திருவளர் செல்வன், இது திரும்ப கேட்டிருக்காங்க. திருவளர் செல்வன் இச்சு போடக்கூடாது, திருவளர் செல்வன். அடுத்தது வளர்பிறை, இப்பு போடக்கூடாது, வளர்பிறை மிகாது. ஸோ சரிதான். அப்போ ரெண்டு மட்டும்தான் சரி. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். வாழ்த்துக்கள். ஓகேவா, வாழ்த்துக்கள் இங்கே வந்து மிகாது, ஆனால் இங்கே மிகவும் கொடுத்துருக்காங்க, இதுதான் தவறு. வாழ்த்துக்கள். அடுத்தது கருத்துக்கள், கருத்துக்கள். அடுத்தது என்னது? பொருட்கள். இந்த 3 இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மிகாது. ஓகேவா, இது என்ன அப்படின்னா கல் அப்படின்ற கல் எனும் அக்ரிணை பன்மை. ஓகேவா, பன்மை, கல்லுன்றது பன்மை தானே. கல் எனும் அக்ரிணை பன்மை. ஓகேவா, சேரும்போது விகுதி, அந்த பன்மை விகுதி சேரும்போது என்ன ஆகாது அப்படின்னா மிகாது. ஓகே, இதுதான் தவறு. இப்போ இதான் ஆன்சர். அடுத்தது பார் பார் மிகாது. ஆமாம், பார் பார்ன்றது அடுக்கு தொடர். அடுக்கு தொடர் இரட்டை கிளவி ரெண்டுலேயுமே மிகாது தான். சல சல இரட்டை கிளவி மிகாது. ஆடச் சொன்னார், ஆடச் சொன்னார் அப்படின்றதுல மிகும். ஆடச் சொன்னார் அப்படின்றதுல என்ன ஆகும் அப்படின்னா மிகும். ஆமாம், அகர இகர ஈற்று, அகர இகர ஈற்று வினையெச்சங்கள் புணர்கையில் என்ன ஆகும் அப்படின்னா மிகும், மிகும். அடுத்தது வந்த சிரிப்பு மிகாது. ஆமாம், சரிதான். வந்த சிரிப்பு அப்படின்றது பெயரெச்சம். பெயரெச்சத்தில் என்ன ஆகாது அப்படின்னா மிகாது. பெயரெச்சத்தில் மிகாது. ஸோ திரும்ப திரும்ப கேட்டதே கேட்டிருக்காங்க. இந்த திருவளர் செல்வன் வினைத்தொகையை திரும்ப கேட்டிருக்காங்க. இங்கே வந்த சிரிப்புன்றது பெயரெச்சம், இங்கே மிகாது. இதை திரும்பவும் கேட்டிருக்காங்க. இது சரிதான். பெயரெச்சத்தில் வந்த சிரிப்புன்றது பெயரெச்சம், பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. ஓகே, அடுத்து என்ன கொஸ்டின் அப்படின்னா 122. கிட்டத்தட்ட 5 கொஸ்டின் கேட்டிருக்காங்க ஒரே எக்ஸாமில். வல்லினம் மிகு இடங்களில் சரியானது. வல்லினம் மிகு இடங்களில் சரியானது என்ன சரி? இது வந்து என்னது? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், வாழ்த்துக்கள். ஓகேவா, வாழ்த்துக்கள்ல மிகாது, ஆல்ரெடி பார்த்தாச்சு. வாழ்த்துக்கள் கல் அப்படின்ற அக்ரிணை பன்மை விகுதி சேரும் இடத்தில் மிகாதுன்னு பார்த்தோம். அவங்க மிகும் இடம் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இது வராது. அடுத்து என கேட்டார், என ஆக ஆல்ரெடி பார்த்தோம், மிகும்னு பார்த்தோம். அப்போ இதுதான் ஆன்சர். என ஆக சொல்லுருபில் வல்லினம் மிகும். என கேட்டார் வருவதாக கூறு பார்த்தோமா, அங்கே மிகும். ஸோ கேட்டதே தான் திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க. வாழ்க தமிழ் வியங்கோள் வினைமுற்று விகுதியில் மிகாது, இத்து வரக்கூடாது. வாழ்க அப்படின்ற இடத்துல வரக்கூடாது, வாழ்க தமிழ் வரக்கூடாது. ஓகேவா, அடுத்தது என்னது? திருவளர் செல்வன் வினைத்தொகை. திருவளர் செல்வன் என்னது அப்படின்னா வினைத்தொகையில் வல்லினம் மிகாது.
திருவளர் செல்வன், ஒரு 3 எடுத்துக்காட்டு நான் சொல்லியிருப்பேன். என்னென்னா குடி தண்ணீர் வினைத்தொகை தான் மிகாது. அதுக்கப்புறம் திருவளர் செல்வன் வினைத்தொகை மிகாது. வளர்பிறை வினைத்தொகை மிகாது. அப்போ இங்கே இதுதான் ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா பாருங்க, பெயரச்சத்திலும் வினைத்தொகையிலும் வல்லினம் மிகாது. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், பெயரச்சத்திலையும் மிகாது, பெயரச்சத்தில் மிகாது, வந்த சிரிப்பு அப்படின்றது பார்த்தோம் எடுத்துக்காட்டு. இதே எக்ஸாமில் தான் கேட்டிருக்காங்க, கேட்டதே தான் திரும்ப கேட்டிருக்காங்க. வினைத்தொகையில் மிகாது, திருவளர் செல்வன், குடி தண்ணீர், வளர்பிறை அப்படின்னு பார்த்தோம், மிகாது. ஓகே, அடுத்தது உவமை தொகையில் மிகும். ஆமாம், ஆறாம் வேற்றுமை தொகையில் மிகும், ஆறாம் வேற்றுமை தொகையில் மிகும், இரண்டாம் வேற்றுமை தொகையில் மிகும், நான்காம் வேற்றுமை தொகையில் மிகும். இந்த வல்லினம் இந்த வீடியோவில் மட்டுமே 5 கொஸ்டின், இது ஒரே எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் தான். இப்போ தான் 2025 நடந்த எக்ஸாம். இந்த வல்லினம் மிகும் மிகா இடத்தை படித்தோம் அப்படின்னா எத்தனை கொஸ்டின் போடலாம்? நான் 5 கொஸ்டின் போடலாம். ஸோ இது எல்லா எக்ஸாம்லேயும் ஒர்க் அவுட் ஆகாது. பட் இதில் அதிகமாக தான் கேட்குறாங்க. ஒரு 2 கொஸ்டின் வரைய, 2-3 கொஸ்டின் வரைய கேட்குறாங்க. நமக்கு புக்கிலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா அதில் நம்ம என்ன பண்ணக்கூடாது, தப்பே பண்ணக்கூடாது.